எல்லோருக்கும் மாலை வணக்கம். நமக்கு பிடிச்ச ருசி, நமக்கு நம்மளோட பசிக்கு நமக்கு தேவையான உணவு நம்ம சாப்பிட்டா கொல்லப்படுவோம். ஒரு பாட்டு பாடுனா சிறையில் அடைக்கப்படுவோம். நமக்கு பிடிச்ச புத்தகத்தை கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணால் மையூற்றி அசிங்கப்படுத்தப்படுவோம்னு இன்றைக்கி போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக உரிமையெல்லாம் மீறி எப்போவுமே படைப்பாளிகள், சமூகம் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் எப்போவுமே ஒரு அச்ச உணர்வோடு இருக்கணும். அச்ச உணர்வோடே வச்சுக்கிட்டு இருந்தால் தான் அதற்கான அரசியல் இங்கே சாத்தியப்படும்னு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தொடர்ச்சியாக அது நடந்துக்கிட்டே இருக்குங்கக்கூடிய ஒரு மன உளைச்சலில் இருக்கும்போது தான் நண்பர் வெற்றியோட அசிஸ்டன்ட் பசுபதி ஒரு நாள் கேஷுவலாக கூப்பிட்டாரு, விசாரணை பிரிவு ஷோருக்கு வாங்க அப்படின்னு. இந்த மன உளைச்சலில் இருக்கும்போது தான் விசாரணை பார்த்தேன். பொதுவாக தமிழ் சினிமா வந்து, அதுவும் குறிப்பாக நல்ல சினிமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒன்று ரொம்ப உணர்வு வயமாக, ரொம்ப என்ன சொல்கிறது கவித்துவமாக, அப்படி இல்லைன்னா ஒரு இன வரைவியல் அப்படிங்கிற, இல்லைன்னா இன்னும் ஒரு படிக்கு மேலே போய் எக்ஸென்ட்ரிக் மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விதமான சினிமா தான் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்க ஒரு காலகட்டத்தில் அதையெல்லாம் மீறி மக்களுக்கு ஒரு அரசியல், அதுவும் குறிப்பாக சமகால போக்கு, சமகால அரசியலை பார்வையாளனுக்குள்ள ஒரு புரிதலாக உருவாக்கணும் அப்படிங்கிற படைப்புகள் வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப அபூர்வம் தான். பாரதிராஜா சாரோட என்னுயிர் தோழன், அச்சமில்லை அச்சமில்லை, தண்ணீர் தண்ணீர், இப்படி ரொம்ப ரொம்ப அபூர்வமாக விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கான படங்கள் மட்டும்தான் தமிழ் சினிமாவில் இருக்குது. எல்லா காலத்துலேயுமே பார்த்திங்கன்னா எல்லா காலத்துலேயும் படம் பண்ணணும்னு முயற்சி பண்ணக்கூடிய உதவி இயக்குநர்கள்கிட்டையோ எல்லாருக்கிட்டையுமே ஒரு போலீஸ் கதை இருக்கும். அந்த போலீஸ் வந்து அவர் பயங்கர ஒரு அவதார புருஷனாக இருப்பார். அந்த போலீஸ் வந்து கிட்டத்தட்ட தெய்வத்துக்கு நிகராக சித்தரிக்கப்படுவார். அதே மாதிரி இன்னொரு தேசபக்தி கதை இருக்கும். அந்த தேசபக்தி கதையில் ஒரு அப்சலை ஒரு அக்பர் ராஜாவை குண்டு வைக்கிறவன் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறதா இருக்கும். இது தொடர்ச்சியாக ஒரு பொது புத்தியில் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன ஆகுன்னா, நீங்கள் உங்களோட ரயில் பயணத்தில் அவங்களுடைய அடையாளம் சார்ந்து ஒருத்தங்க இருந்தாலே பயந்து இந்த நைட்டை ஃபுல்லாக அந்த நைட்டில் இவரோட ட்ராவல் பண்ண முடியுமாங்கிற மாதிரி சாதாரண மனிதனுக்குள்ளே கூட ஒரு அச்சத்தை உருவாக்குறதுக்கான ஒரு விதமான அரசியல் என்ன சொல்கிறது விஷம் வந்து கலக்கப்படக்கூடிய ஒரு புத்தி தான் அது. அதுவும் அதுக்கு என்ன அதுக்கு பலியாகிறோம்னே தெரியாமல் நிறைய படைப்புகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விழாவுக்கு வரும்போது கூட இந்த பக்கம் தெரி இருக்குது, இந்த பக்கம் போலீஸ் தான் ஹீரோன்னு சொல்லி சேதுபதி இருக்குது. இப்போ அந்த பசங்க, அது விசாரணை படத்தில் நடிச்சிட்டு இருந்த பசங்க வந்து ரொம்ப புழுக்கமாக அந்த ரெண்டு போஸ்டருக்கு நடுவில் எங்களால் இருக்க முடியலங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. அது ஏதோ ஒரு சிம்பாலிக்காக சொல்கிற மாதிரியான ஒரு விஷயத்தான் சொல்லுது. இந்த காலகட்டத்தில் தான் விசாரணை ரொம்ப முக்கியமாக போலீஸோடைய இன்னைக்கு ஜனநாயக படைப்பாளிகளுடைய கருத்து உரிமை பறிக்கப்படக்கூடிய ஒடுக்குமுறைக்கு உள்ளாகக்கூடிய எதிர்காத்திரமாக ஒரு எதிர்குரலாக விசாரணை பதிவாகிருக்கு. வெற்றிமாறனுடைய பார்வையில் சொல்லப்போனால் அது போலீஸோடைய இன்னொரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். இன்னொரு பக்கத்தை நாணயம்னா ரெண்டு பக்கம் தானே, ஒரே பக்கம் நாணயத்துக்கு இருக்க முடியாது இல்லையா? எல்லாருமே ஒரே பக்கத்தை பேசினா அப்போ இன்னொரு பக்கத்தை யார் பேசுறது? ஸோ அந்த இன்னொரு பக்கத்தை முதல் முறையாக ரொம்ப ஒரு கலைஞனுக்கான தொழில்நுட்பத்தோட மிக முழுமையாக செஞ்ச படம் விசாரணை. இந்த படம் பார்த்துட்டு நான் நண்பர் அஜயன் பாலாவோட என்னோட கருத்து பேசினேன், பரிமாறினேன். அப்போ அவரும் சொன்னார், எனக்கும் அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு. இந்த படத்தை வெறும் ஒரு ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போடுறது மூலமாகவோ இல்லைன்னா நண்பர்கள்ட்ட ஃபோனில் பேசிக்கிறது மூலமாகவோ இதை நம்ம பண்ணாமல் இந்த படம் என்ன விதமான பாதிப்புகளை உருவாக்கியிருக்கு, குறிப்பாக அடுத்த கட்டமாக அந்த படத்துடைய மதிப்பீடுகளை ஒரு பெரிய கூட்டத்தை ஒன்று சேர்த்து இந்த மதிப்பீடுகளை உருவாக்கி இதோடைய நிறைகுறைகள் எல்லாத்தையும் அலசி எதிர்கால இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. சமகால இயக்குநர்கள், படம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய என்னை போன்ற இயக்குநர்கள் எல்லாருக்கும் இந்த படத்துக்குள்ளார மறைஞ்சிருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய கருத்துகள், இது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு களம் அமைப்போம். இன்னொரு பக்கம் என்னென்னா, நல்ல சினிமா பண்ணணும் எல்லாருக்குமான ஒரு சந்திப்பு மையமாக சந்திச்சுக்கிறது. ஒரு சினிமா உருவாக்கத்தில் என்ன தெரியும், நம்ம ஒரு படம் எடுத்துகிட்டு வியாபார ரீதியாக அட்டை போய் காட்டினாலே படத்தில் பாட்டு எத்தனைன்னு தான் கேட்பாங்க. அப்புறம் தான் கதை என்ன மற்ற விஷயமே வந்து ஒரு பாடல்களே இல்லாமல் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது தமிழ் சினிமா உருவாக்கத்தில் மிக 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 கடினமான விஷயம். ஸோ அந்த தமிழ் சினிமா உருவாக்கத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை கலந்து பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திப்பு மூலமாக கருத்து பரிமாற்றம் நடக்கிறதுக்கான ஒரு மேடையாக, ஒரு மையமாக ஒரு விஷயம் பண்ணணுங்கிறதுக்கான முதல் விஷயந்தான் அந்த விசாரணை, இந்த நிகழ்வு. அதுக்கு மேலே என்னென்னா, தொடர்ச்சியாக ஏன் பாரதி ராஜா சார் இந்த விழா தலைமை ஏற்கணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோன்னா, ஏற்கனவே சுப்பிரமணிய சார் சொன்ன மாதிரி தான் வந்து, ஏன்னா தமிழ் சினிமாவுடைய வேர் அங்கேருந்து ஆரம்பிக்குது. தமிழ் சினிமாவுடைய வாசலை பெருசாக திறந்து விட்டு இன்னைக்கு விசாரணை மாதிரி ஒரு படம் வந்து வெனிஸ் வரை போகிறதுக்கு ஒரு பெரிய தடத்தை உருவாக்குனது பாரதி ராஜா சார் தான் வந்து. ஸோ பாரதி ராஜா சார் ஒரே ஒரு ஆள் தான் இந்த மேடைக்கு தமிழ் சினிமாவில் விசாரணையை தொடர்ந்து விசாரணை ஒரு துவக்கமாக ஒரு பெரிய மூமெண்ட்டாக மாறுறதுக்கான ஒரு சந்திப்பு மையத்துக்கு பாரதி ராஜா சார் தலைமை தான் தகுதியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணி சாரை கூப்பிட்டோம். அடுத்தபடியாக ஏன் எழுத்தாளர்கள் ஏன், அதுவும் குறிப்பாக இன்றைக்கி தமிழ் சினிமாவில் கடந்த 20 வருடங்களாக சினிமாவை பற்றி ரொம்ப தீவிரமாக இயங்கியும் தீவிரமாக எழுதிக்கிட்டும் இருக்கக்கூடிய திரைப்படம் சார்ந்த இதர ஊடகங்கள் சார்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஏன் ஒருங்கிணைக்கணும்? ஏன்னா புதுமைப்பித்தன் தொடங்கி எல்லா காலகட்டத்திலையும் நாவலாசிரியர்கள் சினிமாக்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஒரு விமர்சனம் எப்பவுமே முன்வைக்கப்பட்டுகிட்டே இருக்குது. இங்கே வந்து இலக்கியவாதிகளுக்கு இடம் இல்லை, குறிப்பாக நாவலாசிரியர்களுக்கு இங்கே இடம் இல்லை, யாரும் நாவலை பயன்படுத்திக்கிறது இல்லை அப்படின்னு. லாக்அப் ஒரு நாவலிலிருந்து சினிமா பிரதியாக இருக்குது. ஸோ அதனால் இதை எழுத்தாளர்களை ஒருங்கிணைப்போம், அவங்களோட பார்வையில் ஒரு கருத்துரை மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு எழுத்தாளர்கள் எல்லாரும் கூப்பிட்டோம். இன்னும் நிறைய முக்கியமான எழுத்தாளர்கள்லாம் கூப்பிடும்போது அவங்களோட நேரமின்மை, வேறு வேறு சூழல்னால அவங்க வர முடியல. அடுத்தபடியாக வந்து முக்கியமான விசாரணையை முதல் படமாக தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம், விசாரணை தான் தமிழ் சினிமாவில் வெனிஸ் மனித உரிமைக்கான முதல் படம், உச்சபட்சமான அங்கீகாரத்தை விசாரணை தான் அடைஞ்சிருக்கு.
ஸோ வெறும் நாவலாசிரியர்கள் இங்கே போற்றப்படலை, நாவலாசிரியர்களுக்கான இடம் இல்லைன்னு ஒரு விமர்சனம் வைக்கும்போது ஒரு நாவலாசிரியரை சரியான உரிய, ஏன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒருத்தன் மட்டும் செஞ்சால் தான் வரம்பு மீறல், ஊரு கூடி செஞ்சால் கலாச்சாரம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக அறிவு திருட்டுங்கிறது ஒரு பெரிய கலாச்சாரமாக மாறிக்கிட்டு இருக்கிற சூழலில் ஒரு நாவலாசிரியரை அவருக்கு உரிய அங்கீகாரத்தோடு அவரை படத்தில் பேர் போட்டு பயன்படுத்தி வெனிஸ் வரைக்கும் ஒரு சர்வதேச மன்றம் வரைக்கும் கொண்டு போய் அந்த உரிய கௌரவத்தை வெற்றிமாறன் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஸோ எழுத்தாளர்களுடைய ஒரு எழுத்தாளருக்கான கௌரவம் அவர் பண்ணியிருக்க மாதிரி எழுத்தாளர்கள் வெற்றிமாறனுக்கான கௌரவமாகவும், இன்னொரு புறம் படத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாருமே பேசணும் அப்படிங்கிற எழுத்தாளர்களோட பார்வையில் அவங்களோட மதிப்பீடுகள் என்ன விசாரணை அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த நிகழ்வு. இது முன்னாடி காக்கா முட்டை, குற்றம் கடிதல், ஏன்னா பாரதிராஜா சார் வராங்கன்னே தெரியும் பெரிய கூட்டம் நிச்சயமாக வரும் அப்படின்னு. அப்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது டிஸ்கவரி புக் பேலஸ் வேடியப்பன் கிட்ட அவர் வந்து இதுக்கு முன்னாடி குற்றம் கடிதல், காக்கா முட்டை மாதிரி படங்களுக்கு கலந்துரையாடல், பாராட்டுரையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அவரோட பேசும்போது சிலம்பு அஜயன் பாலாவோட சிலம்பு ஏற்கனவே ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடியே குறும்பட விழாக்கள் தொடங்கி ரொம்ப சீரியஸாக குறும்பட கலாச்சாரத்தை தொடங்கி வச்ச ஒரு அமைப்பு அது. ஸோ சிலம்பும் டிஸ்கவரி புக் பேலஸும் சேர்ந்து இங்கே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிரசாதில் பண்ணலான்னு முடிவு பண்ணோம். உங்களுடைய எல்லா கருத்துக்களையும் திறந்த மனதோடு இங்கே முன்வைக்கலாம். ஏன்னா அங்கே வந்து முக்கியமாக உதவி இயக்குநர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து இந்த படத்தை பின்தொடர்ந்து வரவங்களுக்கு அது பெரிய பலமாக இருக்கும். முக்கியமாக ஒரு விஷயம் ஏன்னா இங்கே எல்லாருமே தனிப்பட்ட திரைப்படத்தை பற்றி பேசணும்னா மணிக்கணக்காக பேசலாம். ஏன்னா எல்லாருமே பெரிய பெரிய ஆளுமைகள். ஆனால் இங்கே நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால 10 நிமிடத்துக்குள்ளார எல்லாருடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். அப்புறமா கருத்துக்கு முடிஞ்சதுக்கப்புறமா, கருத்துரை முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு கலந்துரையாடல், வெற்றிமாறன் சாரோட ஒரு கலந்துரையாடல் இருக்குது. உங்களுடைய கேள்விகள் ஒரு துண்டுச்சீட்டு தரப்படும். அந்த கேள்விகள் உங்களுக்கு தோன்றக்கூடிய கேள்விகளை எழுதி அனுப்பலாம். ஏன்னா அது வந்து ஒரே மாதிரியான கேள்விகளை தவிர்க்கிறதுக்காக தான் அந்த மாதிரி விஷயம் பண்ணுறோம். அது தொடர்ந்து பாரதிராஜா சார் மூலமாக வெற்றிமாறனுக்கும் இந்த படத்தில் பங்காற்றியவர்களுக்குமான பாராட்டுகள் நடக்கும். நன்றி.